அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யுஹிப்புல்லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி ஸஃப்பன் கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய சாந்தியும் அவனுடைய பெரும் கிருபையும் அண்ணல் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு நாம் சிறப்பான முறையிலே தராவிஹ் தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். குர்ஆனுடைய 28 ஜுஸ்ஸுகள் முடிவடைந்து விட்டன. இன்னும் 2 ஜுஸ்ஸுகள் தான் மீதம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதை வரக்கூடிய நாட்களில் ஓதி 27வது அன்று, 27வது தராவிஹ் அன்று இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குர்ஆனை ஹதம் செய்து நிறைவு செய்து துவா ஓதுவோம். அனைவரும் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா நம் ஓதிய குர்ஆனையும் நாம் தொழுத தொழுகைகளையும் நம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. அதிலே ஏற்பட்டிருந்த குறைபாடுகளை அல்லாஹ் தாலா பிழை பொறுத்து அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணமான அமல்குரிய நன்மையையும் அதிகப்படுத்தி அல்லாஹ் தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட சூறாக்களிலே ஒரு சூரா, சூரா அஸ்-சஃப் அப்படின்ற ஒரு சூரா. சஃப் என்று சொன்னாலே அணிவகுப்பு என்று அர்த்தம். அணிவகுப்பு. இந்த சூறாவிலே அல்லாஹ் தாலா ஒரு மூன்றாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல்லதீன யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி. அல்லாஹு தாலா யாரை நேசிக்கின்றான் என்றால், யுகாத்திலூன ஃபீ சபீலிஹி ஸஃப்பன் கஅன்னஹும் புன்யானும் மர்சூஸ். அதாவது கட்டிடங்கள் எப்படி ஒன்றோடொன்று சேர்ந்து உறுதியாக பலமாக எப்படி கட்டிடம் சுவர்கள் இருக்கிறதோ அந்த சுவர்களை போன்று முஃமின்கள் ஒன்றோடு ஒன்றாக ஒருங்கிணைந்து ஓர் அணியாக, ஒரு சஃப்பாக, ஒரு வரிசையாக, ஒற்றுமையாக நின்று அல்லாஹ்விற்காக போரிடுகிறார்களோ, அல்லாஹ்வினுடைய போராட்டத்தில் ஈடுபடுகிறார்களோ, நற்காரியங்கள் ஈடுபடுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான்.
அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள், முஃமின்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்குரிய உதாரணத்தை அல்லாஹு தாலா ஒன்றோடொன்று இறுகி இருக்கக்கூடிய அந்த கட்டிடத்தை போன்று நீங்கள் ஒற்றுமையாக நின்று உங்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் போராடினீர்கள் என்று சொன்னால் அந்த போராட்டத்தை அல்லாஹு தாலா விரும்புகிறான். அந்த போராடக்கூடிய போராளிகளை அல்லாஹு தாலா விரும்புகிறான். யுஹிப்பு, அல்லாஹ் விரும்புகிறான். இப்ப நம்ம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒற்றுமை என்பது இந்த சமுதாயத்திற்கு இருக்கக்கூடிய பலத்திற்கு தேவைப்படக்கூடிய ஒன்று. ஒரு சமுதாயம் ஒற்றுமையாக இருந்தது என்று சொன்னால் அந்த சமுதாயம் வலுவான சமுதாயம். ஒரு வீடு ஒற்றுமையாக அண்ணன் தம்பி, அத்தா அம்மா, அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாம் ஒரு வீட்டில் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறார்களோ அந்த வீடு, அந்த ஒற்றுமை மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு வலுவான ஒரு குடும்பம். நண்பர்களுக்கு மத்தியிலே ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக எப்படி இருக்கிறார்களோ அப்படி ஒற்றுமையோடு அவர்கள் இருக்கின்ற காலம் எல்லாம் அவர்களை யாராலும் பிரிக்க முடியாது. அந்நிய சக்திகள் ஊடுருவி அவர்களை எதுவும் செய்துவிட முடியாது. இப்படி குடும்பங்களிலே, நண்பர்களுக்கு மத்தியிலே, கணவன் மனைவிக்கு மத்தியிலே உள்ள ஒற்றுமை, ஒரு ஊரில் இருக்கக்கூடிய, ஒரு மஹல்லாவில் இருக்கக்கூடிய, ஒரு சமுதாயத்தில் வாழக்கூடிய, ஒரு நாட்டில் வசிக்கக்கூடிய மக்கள் எப்பொழுது ஒற்றுமை என்கின்ற ஒரு வலுவான ஒரு அமைப்பிற்குள் இருக்கிறார்களோ அவர்களை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. நம்மளாம் சின்ன வயசுலயே ஒரு கதை ஒன்று படிச்சிருப்போம். ஒரு சிங்கம் மாடை வேட்டையாடுறதுக்காக வேண்டி போகும். ஒரு மாடு தனியா நின்று இருக்கும். அந்த மாடை போய் ஈஸியா வேட்டையாடிடும். அதே மாடு மற்ற மாடுகளோடு சேர்ந்து ஒரு கூட்டமாக இருக்கின்ற பொழுது இந்த சிங்கமாகவே இருந்தாலும் அந்த மாடுகளுக்கு முன்னே பயப்படும். இதுதான் உண்மை, இதுதான் யதார்த்தம். எப்பொழுது ஒற்றுமையாக ஒரு குழுவாக இருக்கின்றோமோ அப்பொழுது யாராலும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது. இந்த காலத்துல தலைவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை இல்லை, இந்த காலத்திலே நண்பர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லை, குடும்பங்களிலே சிதைவு, ஒற்றுமை இல்லாமல், இப்படி பலவாறான பிரிவு என்கின்ற ஒரு நோய் ஏற்பட்டதன் காரணத்தினால்தான் இஸ்லாமியர்களுடைய அந்த பாரம்பரியமிக்க அந்த ஒற்றுமை இன்று சீர்குலைந்து காணப்படுகின்றது. வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அந்த கயிறை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான்.
அப்போ அல்லாஹ் ஒற்றுமையை விரும்புகின்றான். யதுல்லாஹி ஃபௌகல் ஜமா, யதுல்லாஹி அலல் ஜமா. ஒரு ஜமாத்தாக, ஒரு கூட்டமாக இருப்பவர்களுக்கு அவர்கள் அல்லாஹுடைய கை அவர்கள் மீது இருக்கிறது என்று சொல்றோம். அதாவது அல்லாஹுடைய உதவி அவர்கள் மீது இருக்கிறது என்று அர்த்தம். எப்பொழுது நீங்கள் ஒற்றுமையாக கூட்டமாக என்று ஓர் அணியில் நின்று போராடுகிறீர்களோ அல்லாஹுடைய ஒற்றுமை உங்களுக்கு கிடைக்கும், அல்லாஹுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். வரலாற்று நெடுகிலே நடந்த இஸ்லாமிய போர்களை நீங்கள் பார்க்கலாம். பத்ருக்களம் குறைவானவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய உள்ளங்களும் அவருடைய சிந்தனைகளும் ஒற்றுமையாக ஓர் அணியாக இருந்தது. அவருடைய செயல்பாடுகளும் அல்லாவிற்காக, ரசூலுக்காக, இஸ்லாத்திற்காக போராடினார்கள். அந்த போராட்டத்தில் ஆயிரம் ஆயிரம் பேர் வந்தாலும் அதை எதிர்கொண்டு அவர்கள் ஜெயித்தார்கள். அல்லாஹுடைய உதவி அவர்களுக்கு கிடைத்தது, வெற்றி கிடைத்தது. உஹது போர்க்களத்திலே ஒரு சில சஹாபாக்கள் கனிமத்து பொருள்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இடத்தில் நிற்காமல் சற்று அவர்கள் நகன்று சென்றதனால் பின்னாடி இருந்து வந்த எதிரிகள் அவர்களை தாக்கி இஸ்லாமிய அந்த படை பலகீனப்பட்டு அந்த போர் வெற்றி அடைவதற்கு சற்று வெற்றி அடையாமல் போய்விட்டது. இப்போ ஒரு போரில் ஒற்றுமை இருக்கின்ற பொழுது வெற்றி கிடைக்கிறது, இன்னொரு போரில் வெற்றி தடைபடுகிறது. எதனால் என்றால் ஒற்றுமை சீர்குலைகின்ற பொழுது. அப்ப அந்த ஒற்றுமை நமக்கு மத்தியில் இருந்தது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றி அடைய முடியும். ஒரு வகுப்பிலே ஒரு மாணவர்களுக்கு ஆசிரியர் ஒற்றுமையினுடைய அந்த பலத்தை பற்றி சொல்ல நினைத்தார். அந்த மாணவர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கிளாஸ்ல, வகுப்பிலே ஒருவரை ஒருவர் சண்டை போட்டுக் கொண்டிருந்தார்கள். இவர்களை எப்படி திருத்துவது என்ற அந்த ஆசிரியர் என்ன செஞ்சாரு, மாணவர்களை கூட்டிட்டு வந்து எல்லோரையும் ஆளுக்கு ஒரு குச்சி ஒடிச்சிட்டு வாங்கன்னு சொல்லி வெளியே அனுப்பிவிட்டார். இவ்வளவு சின்ன ஒரு குச்சி, எல்லாரும் ஆளுக்கு ஒரு குச்சி உடைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சார். எல்லாரும் ஆர்வமா போய் மரத்துல இருந்து குச்சியை உடைச்சி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அவங்க அவங்க கையில வச்சிருந்தாங்க. இப்போ என்ன செஞ்சாரு அந்த ஆசிரியர், அந்த குச்சியை நீங்க முறிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. கொண்டு வந்தவங்க எல்லாம் அந்த குச்சியை எடுத்து ரெண்டா உடைச்சிட்டாங்க. எல்லாரும் உடைச்சாங்க, எல்லாருமே உடைச்சிட்டாங்க. இப்போ மறுபடியும் அந்த ஆசிரியர் சொன்னாரு, இன்னொரு முறை போய் இன்னொரு குச்சி ஒடிச்சிட்டு வாங்க, எல்லாரும் ஆளுக்கு ஒரு குச்சி ஒடிச்சிட்டு வாங்க அப்படின்னாரு. இவங்க ரொம்ப ஆர்வமா போய் மறுபடியும் போய் ஒரு குச்சியை ஒடிச்சிட்டு வந்தாங்க.
இப்போ இந்த ஆசிரியர் என்ன செஞ்சார் தெரியுமா? அவ்வளவு பேரையும் அழைத்து அவருடைய டேபிளுக்கு, அவருடைய மேஜைக்கு முன்னாடி எல்லா குச்சியும் வைங்க அப்படின்ட்டார். எல்லாரும் குடிச்சிட்டு வந்த குச்சி எல்லாம் அங்க வைங்க அப்படின்ட்டார். முன்னாடி வைக்கப்பட்டது. வச்சதுக்கு பிறகு எல்லாரையும் அங்க போய் உட்கார சொல்லிட்டார். உட்கார்ந்துட்டாங்க. ஒருத்தரை மட்டும் கூப்பிட்டு, ஒரு பையனை மட்டும் கூப்பிட்டு, இதை எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு கட்டு கட்டுப்பா அப்படின்னா. அவர் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நூலை வச்சு கட்டினார். கட்டி முடிச்சுட்டு ஒவ்வொருத்தர்ட்டையா கொடுத்தாரு, இதை ஒடி அப்படின்னு. ஒவ்வொருத்தர்ட்டையா அந்த குச்சியுடைய கட்டுகளை கொடுத்து ஒடினாரு. எல்லோரும் முயற்சி பண்றாங்க, முயற்சி பண்றாங்க, ஒடிக்க முடியல. ஒரு குச்சியாக இருந்த பொழுது அவர்களால் இலகுவாக ஒடிக்க முடிஞ்சது. இப்பொழுது கூட்டமாக ஒற்றுமையாக ஒரு குச்சி ஒரு பண்டலாக கொடுத்து ஒடிக்க சொன்னா அவர்களால் யாராலையுமே அதை ஒடிக்க முடியல. இப்பொழுது சொன்னார், இந்த குச்சிகளை போன்றுதான் நீங்கள். நீங்கள் எப்பொழுது பிரிந்து கிடக்கிறீர்களோ அப்பொழுது உங்களை இலகுவாக ஒடித்து விடலாம், முறித்து விடலாம், உங்களை பிரித்து விடலாம், உங்களை வீழ்த்தி விடலாம். எனவே நீங்கள் ஒற்றுமையோடு பலமாக எல்லோரும் சந்தோஷமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் யாராலும் உங்களை எதுவும் செய்துவிட முடியாது. ஒற்றுமையாக நீங்கள் இருக்க வேண்டும் என்ற பாடத்தை கற்றுக் கொடுத்தார். எனவேதான் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டி எழுப்புவதற்குரிய ஆரம்ப கட்டத்திலே மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் வந்ததுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த பணி என்ன தெரியுமா? அங்கே பலவாரியாக, இனவாரியாக, மொழிவாரியாக, நிறவாரியாக பிரிந்து கிடந்த அத்துணை மக்களையும் ஒரு குடையின் கீழ் ஓர் அணியாக ஒன்று சேர்த்தார்கள். முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும், அதாவது மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களையும் மதீனாவிலேயே வாழ்ந்த மதீனாவாசிகளையும் இரு தரப்பினர்களையும் ஒன்று சேர்த்தார்கள். அண்ணன் தம்பிகளாக ஆக்குனாங்க, நண்பர்களாக ஆக்குனாங்க. சாதாரணம் இல்லை. மதீனாவில் வாழக்கூடியவர்களுடைய பழக்க வழக்கங்கள், வழிபாடுகள், பழக்க வழக்கங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட், வேற. மக்காவில் இருந்தவர்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் வேற, உணவு முறைகள் வேற, பழக்க வழக்கங்கள் வேற, வியாபாரம் எல்லாமே வேற. இவர்கள் எல்லாம் விவசாயிகள், மதீனாவில் வசிக்கக்கூடியவர்கள் விவசாயிகள், மக்காவில் இருப்பவர்கள் வணிகம் செய்யக்கூடியவர்கள். இரண்டு தரப்பு மக்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேர்த்தார்கள். மதீனாவுக்குள்ள போய் மதீனாவில் அவுஸ் ஹஜ்ரத் கூட்டம் எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த கூட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்று சேர்த்தார்கள். மொழி வாரியாக, இனவாரியாக யகூதிகள் இருந்தார்கள், மற்ற முஷ்ரிக்கீன்கள் இருந்தார்கள், முஸ்லிம்கள் இருந்தார்கள். எல்லா மதத்தவர்களையும் இனத்தவர்களையும் ஒன்று சேர்த்து இந்த நாட்டுக்காக நீங்கள் போராட வேண்டும், எல்லோருக்கும் உங்களுடைய உரிமைகள் கொடுக்கப்படும் என்று சொல்லி எல்லோரையும் சேர்த்து ஒருங்கிணைத்து அவரவர்களுடைய அவர்களுடைய ஹக்கு, அவரவர்களுடைய உரிமைகள் கொடுக்கப்பட்ட பிறகு பிரகடனம் செய்யப்பட்ட ஒரு மதீனா சார்ட்டர் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி, எல்லோருடைய ஒப்புதலோடும் உருவாக்கி எல்லோருக்கும் சமர்ப்பித்தார்கள். அதை அப்படியே அனைத்து மக்களும் ஒருங்கிணைத்து ஒருமித்த கருத்தாக ஏற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹை தலைவராக ஏற்று, அவர்கள் வேறு மதத்தில் இருந்தாலும் வேறு வழிபாட்டில் இருந்தாலும் கூட ரசூலுல்லாஹை ஒரு தலைவராக ஏற்று சக மக்களை சகோதரர்களாக பார்த்து ஒரு மத நல்லிணக்கத்தோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சியின் கீழ் எல்லா மக்களும் இருந்தார்கள். இது ஒற்றுமை. எனவேதான் மதீனாவாசிகளை அன்று யாரும் எதுவும் செய்ய முடியாது. மக்காவிலிருந்து வந்து மதீனாவிலே தோற்றார்களே தவிர ஜெயிக்க முடியவில்லை. எனவே இப்படிப்பட்ட ஒரு வலுவான ஒரு சமுதாயத்தை உருவாகுவதற்கு காரணம் அடிப்படை இந்த ஒற்றுமை. இந்த ஒற்றுமையை ஓர் அணியாக நின்று ஈயத்தால் வார்க்கப்பட்ட ஒரு கட்டிடத்தை போன்று நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்ற வசனத்தில் அல்லாஹு தாலா இந்த வசனத்தை நமக்கு ஒற்றுமையாக இருக்க சொல்கின்றான். அந்த ஒற்றுமையின் பலத்தை நாம் வலுப்படுத்துவோமாக. அல்லாஹ் ரஹ்மான் நம் அனைவருக்கும் அதற்கான தௌஃபீக்கை செய்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி.